ஸோ நெக்ஸ்ட் டாபிக் நமக்கு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பொது வாழ்வில் ஊழல் தடுப்பு நடவடிக்கைகள். ஓகேவா? பொது வாழ்வில் ஊழல் தடுப்பு நடவடிக்கைகள். ஸோ ஃபர்ஸ்ட் இதுல வந்து நான் டேரக்டாக ஸோ ஊழல்லாம் என்னன்னு தெரியும் இல்லையா? நம்ம டேரக்டாக நம்ம வந்து உள்ள போயிடுவோம். லோக்பால், லோக் ஆயுக்தா நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகேவா? ஸோ இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா ஊழல்ல ரொம்ப மோசமான இடத்துல இருக்குது. இதெல்லாம் கேட்க மாட்டாங்க, ஜஸ்ட் பார்த்துக்கோங்க. ஊழலுக்கான காரணங்கள் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த வருமானம் வர்றது, மக்களிடையே வந்து குறைவான ஒற்றுமை இருக்கிறது. ஓகே, ஸோ எல்லாரும் அவ காசை வந்து ஆட்டை போடணும் அப்படின்னு பாக்குறது, எங்க இருந்தா சுரண்டணும், அவ்வளவுதான். வறுமை, பசி, கண்டிப்பா அது ஒரு மெயின் விஷயம். ஸோ கண்டிப்பா வந்து காசு எல்லாமே இன்னொரு மூலமா காசு வரணும், அதுக்கு என்ன பண்ணணும்? வேலை வாய்ப்பின்மை, அதிக மக்கள் தொகை ஒரு பெரிய பிரச்சனை இல்லையா? ஆஹ் மக்கள் தொகையை கண்ட்ரோல் பண்ணாத ஒரு பெரிய பிரச்சனை. அரசியல் கட்சிகள் மற்றும் தொழில்துறைக்கு இடையேயான இணக்கம் ஒரு முக்கியமான பாயிண்ட். ஓகே, இதுலதான் நிறைய ஊழல் வந்து நடைபெறுது. ஓகேவா? இவங்களுக்கு அவங்க சப்போர்ட் பண்றது, அரசியல் கட்சிகள் சப்போர்ட் பண்றது, அவன் இஷ்டத்துக்கு எல்லாம் பண்றது. ஓகேவா? அதை கண்ட்ரோல் பண்ண முடியாம அவன்கிட்ட காசு வாங்கிட்டு பண்றது. ஓகேவா? வேற வழியே இல்லை, இவங்களுக்கு ஃபண்டு வேணும். அப்ப சின்ன சின்ன இந்த மாதிரியான ஒத்துழைப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்குது. ஸ்ட்ரிக்டா இருந்தா ஃபண்டு வராது, அப்படிதானே? ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ இதனால என்ன ஆகும்? இன்னும் வேலை வாய்ப்பின்மை அதிகம் தான் ஆகும். அப்படிதானே? நியாயமான முறையில எதுவும் நடக்கல அப்படின்னா வேலை வாய்ப்பின்மை அதிகம் தான் ஆகும். ஓகேவா? தகுதி உள்ளவங்களுக்கு கிடைக்காது, தவறான கைகள்ல அதிகாரம் மற்றும் பதவி போகும் இல்லையா? அப்புறம் பசி வறுமை இன்னும் அதிகரிக்க செய்யும். உளவில் ஒரு பக்கம் பசி வறுமையில ஊழல் அதிகரிச்சாலும் அது இந்த பக்கம் ஒன் சைடு போயிட்டு இருக்கும்போது இன்னொரு சைடு இன்னும் அதிகரிச்சு தான் இருக்கும். சரி, ஓகே, ஊழல் நம்ம ஜென்ரலா தெரியும், என்னென்ன பிரச்சனைலாம் தெரியும், அதெல்லாம் இருக்கட்டும். ஊழல் தடுப்பு நடவடிக்கைகள் இதுல வந்து நம்ம முக்கியமா ரெண்டு தான் பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆலயம் ஆணையம். ஓகேவா? மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையம். அதே மாதிரி அடுத்து இன்னொன்னு மத்திய புலனாய்வுத்துறை சிபிஐ. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா central vigilance commission, central vigilance commission சிவிசின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ எதுக்காக பண்ணாங்க அப்படின்னா இது வந்து ஊழலை தடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ரொம்ப முக்கியமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு சந்தானம் குழுவின் பரிந்துரை அடிப்படையில் அமைக்கப்பட்டது. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல சந்தானம் குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில வந்து இது வந்து அமைக்கப்பட்டிருக்கும். அது ரொம்ப முக்கியமானது. ஸோ ரெண்டாயிரத்தி மூணுல சட்டப்பூர்வ அந்தஸ்தையும் பெற்றிருக்கோம். ஓகேவா? இதுக்கு வந்து இப்போ சட்ட அந்தஸ்து, சட்ட சட்ட அந்தஸ்துனா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆஹ் சட்ட சட்டத்தை ஏற்றி அது கீழே கொண்டு வந்திருப்பாங்க. அப்போ இது வந்து சட்ட அந்தஸ்தை பெற்றிருக்கு. அப்போ இந்த மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையம் சிபிஐ சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன் எந்த குழுவுடைய அடிப்படையில வந்து கொண்டு வரப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு நடந்த சந்தானம் குழுவின் அடிப்படையில். ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், அடிக்கடி கேட்டிருக்காங்க. ஓகேவா?
ரொம்ப முக்கியமானது, இது வந்து புலனாய்வு குழு கிடையாது, கண்காணிப்பு ஆணையம், ஜஸ்ட் ஆலோசனை மட்டும் சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அதே மாதிரி ஒரு தன்னாட்சி அமைப்பாக இது வந்து செயல்படுகிறது. ஓகேவா? ஸோ இதுல வந்து எத்தனை பேர் இருப்பாங்கன்னா மூணு பேர், ஒரு ஆணையர் பிளஸ் ரெண்டு பேர். ஓகேவா? ரெண்டுக்கு மிகாத உறுப்பினர்கள், ஒரு ஆள் கூட இருக்கலாம். ஓகே, அதிகபட்சமா ரெண்டு பேர் இருந்திருக்கலாம். தலைவர் பார்த்தீங்கன்னா ஆணையர் தான். ஸோ யார் வந்து இந்த ஆணையர் வந்து நியமிப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரதமர், உள்துறை அமைச்சர், மக்களவை எதிர்கட்சி தலைவர். ஸோ மக்களவை எதிர்கட்சி தலைவர் நான் பார்க்கணும்னு சொன்னேன், ஒரு முக்கியமான பொறுப்பு அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஸோ இந்த மக்களவை எதிர்கட்சி தலைவர் இவங்களுடைய பரிந்துரையில தான் நியமனம் பண்ணுவாங்க. ஓகேவா? ஏன்னா வந்து ஊழல் தடுப்பு இது ஒரு கட்சி சார்பா இருந்துடக்கூடாது இல்லையா? அப்போ பிரதமர், உள்துறை அமைச்சர் வந்துருவாங்க ஒரே கட்சியில இருந்து, எதிர்கட்சியில இருந்தும் ஒருத்தர் வரணும். அப்போ மக்களவை எதிர்கட்சி தலைவர் வந்து வருவாரு. ஓகேவா? இவங்களுடைய பதவி காலம் பாருங்க, நான்கு ஆண்டுகள் அல்லது அறுபத்தைந்து வயது. ஓகே, நான்கு ஆண்டுகள். சோ மீண்டும் பதவியில இவங்களை வந்து உட்கார வைக்கலாமான்னா உட்கார வைக்க முடியாது. ஓகேவா? I think இவங்க வந்து வேற எந்த இதுக்குமே பண்ண முடியாது, அந்த மாதிரி இருக்கும். இவங்களை வந்து பதவி நீக்கம் பண்றது குடியரசுத் தலைவர். ஓகேவா? என்ன பண்ணுவாங்க இவங்க? இந்த சிவிசி வந்து என்ன பண்ணும்? மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையம் மத்திய அரசு மற்றும் அரசு சார் நிறுவன பணியாளர்கள் மீதான விசாரணைகளை மேற்கொள்ளுதல். ஓகேவா? சென்ட்ரல் கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் எல்லாமே தப்பு பண்ணும்போது அந்த விசாரணைகளை வந்து மேற்கொள்ளுதல். ஓகே, அடுத்தது அந்த ஊழல் தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு நோட் பண்ணிக்கோங்க. இதுக்கு கீழே வந்து உருவாக்கப்பட்ட இந்த இதன் மூலமா உள்ள குற்றச்சாட்டுகளை எல்லாம் வந்து விசாரிக்கிறதும் இவங்க தான். ஓகேவா? அதே மாதிரி டெல்லி சிறப்பு காவல் பிரிவின் செயல்பாடுகளை மேற்பார்வை செய்தலும் இவங்களுடைய வேலை. மத்திய அரசுக்கு ஆலோசனை வழங்குதல், ஆல்ரெடி பார்த்து ஒரு ஆலோசனை குழுவா இருக்கும். அமைச்சரவையில் உள்ள கண்காணிப்பு ஆணையத்தை மேற்பார்வையிடுதல். ஓகேவா? ரொம்ப முக்கியமான பாயிண்ட் வந்து இந்த பாயிண்ட். ஓகே, நான் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இதுவும் வந்து முக்கியமான பாயிண்ட் தான். மத்திய அரசு மற்றும் அரசார் நிறுவன பணியாளர்கள் மீதான விசாரணைகளை மேற்கொள்றது இவங்க தான். ஓகேவா? அடுத்தது மத்திய புலனாய்வுத்துறை சிபிஐ. ஓகேவா? சென்ட்ரல் பியூரோ இன்வெஸ்டிகேஷன். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல வந்து தொடங்குறாங்க, மத்திய உள்துறை அமைச்சகத்தின் தீர்மானத்தின் மூலம். ஓகே, எப்படி தொடங்குறாங்க? மத்திய உள்துறை அமைச்சகத்தின் தீர்மானத்தின் மூலம் தொடங்குறாங்க. அதாவது டெல்லி சிறப்பு காவல் நிறுவனம் இருக்கு இல்லையா, அங்க பார்த்தோம் இல்லையா, டெல்லி சிறப்பு காவல் பிரிவு. ஸோ இவங்க தான் இதோடைய முன்னா முன்னோடி. ஸோ அதுல இருந்து தான் வந்து பாத்தீங்கன்னா இது பண்ணுது. இது வந்து ஒரு சட்ட ரீதியான அமைப்பு கிடையாது. ஓகேவா? எப் எப்படி உருவானது? மத்திய உள்துறை அமைச்சகத்தின் தீர்மானத்தின் மூலமா உருவானது, சட்ட ரீதியான அமைப்பு கிடையாது. அகைன் இந்த ரெண்டுமே வந்து சந்தானம் குழுவுடைய பரிந்துரை அடிப்படையில் வந்திருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசுடைய முதன்மை கண்காணிப்பு ஆணையமா செயல்படுது. சேம் டைம் லோக்பாலுக்கு உதவியாக செயல்படுகிறது. ஓகேவா? லோக்பாலுக்கு உதவியாக ஆஹ் இல்ல ரெண்டுக்குமே மத்திய கண்காணிப்பு ஆணையம் இவ இவங்களுக்கும் சிவிசிக்கும் சரி லோக்பாலுக்கும் சரி உதவியா வந்து செயல்படுறாங்க சிபிஐ. ஓகேவா? நாட்டுல வந்து அதிகமா சிபிஐ உடைய இது அடிக்கடி கேட்டிருப்பீங்க இல்லையா? ஸோ இங்கேயும் ஒரு இயக்குனர் இருப்பாரு, ரெண்டு துணை இயக்குனர் இருப்பாங்க. ஓகேவா? ஸோ ஒரு இயக்குனர் ரெண்டு துணை இயக்குனர் இருப்பாங்க. ரெண்டு வருஷம் தான் பதவி காலம், மத்திய அரசால வந்து நியமிக்கப்படுவாங்க. ஓகேவா? ஸோ என்ன பண்ணுவாங்க? ஊழல், லஞ்சம் மற்றும் மத்திய அரசாங்க ஊழியரின் தவறான நடத்தை பற்றி விசாரிப்பது, சேம் அவங்க பண்றதுதான். கடுமையான குற்றங்கள் மீது விசாரணை மேற்கொள்வது, ஊழல் தடுப்பு முகவர் மற்றும் பல்வேறு மாநில காவல் படைகளின் நடவடிக்கைகளை வந்து ஒரு ஒருங்கிணைத்தல், எந்த ஒரு வழக்கிலும் மாநில அரசாங்கத்தின் கோரிக்கையை ஏற்றுக்கொள்வது, குற்ற புள்ளி விவரங்களை பராமரித்தல் மற்றும் குற்றவியல் தகவல்களை பரப்புதல். ஓகேவா? ஸோ எண்ட் ஆஃப் the டே ஊழலை வந்து ஒழிக்கிறதுக்காக, கண்காணிக்கிறதுக்காக, ஊழல் செஞ்சவங்களுக்கு தகுந்த தண்டனை கொடுக்கறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. ஓகேவா? ஸோ சிபிஐ விசாரிச்சு கரெக்டான முறையில கண்டுபிடிச்சு அவங்களுக்கு தகுந்த தண்டனை வந்து வாங்கி கொடுப்பாங்க. ஸோ அந்த ஒரு புலனாய்வு அமைப்பு. ஓகேவா? ஸோ அதான் வந்து மத்திய புலனாய்வு அமைப்பு ரொம்ப முக்கியமானது. ஸோ சொல்லுவாங்க இல்லையா, சிபிஐக்கு வந்து வழக்கம் மாற்றுங்க, இங்க விசாரிச்சா நியாயமா இருக்காது, அவங்களுக்கு மாற்றுங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நியூஸ்ல எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? ஓகே, அடுத்து வந்து லோக்பால். ஸோ லோக்பால் ஓகேவா, ஒன்றும் இல்லை, இது வந்து பாத்தீங்கன்னா இந்திய நிர்வாக சீர்திருத்த ஆணையம் ஏஆர்சி நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ அதனுடைய பரிந்துரையில கொண்டு வந்தது. எதுக்காக? குடிமக்களுடைய குறைகளை வந்து நிவர்த்தி செய்வதற்காக. ஸோ குடிமக்கள் குடிமக்களுடைய குறைகள் என்ன நிவர்த்தி செய்வதற்கு வேற என்ன, யார் எங் எங்க பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமைச்சர்கள், மத்திய மாநில துறை செயலாளர்கள் மீதான குற்றச்சாட்டுகளை விசாரிக்கிறதுக்கு. லோக்பால் என்ன பண்ணுது பாருங்க, அமைச்சர்கள், மத்திய மாநில துறை செயலர்கள் மீதான விசாரணை குற்றச்சாட்டுகளை வந்து குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணை நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக. ஸோ தலைமையிடம் புதுதில்லியில வந்து வருது. லோக்பாலுடைய சிம்பிள் வந்து நான் இதுல அந்த பிக்சர் காட்ட மறந்துட்டேன், ஜஸ்ட் வந்து நீங்க வந்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ லோக்பாலுடைய எம்பளம் அப்படின்னு போட்டு பாருங்க. அந்த எம்பளம் நீங்க பார்த்துருப்பீங்க, உங்க கண்ணில் அடிக்கடி பட்டிருக்கும். ஓகேவா? ஸோ ஒரு மூன்று பேர் இருக்கிற மாதிரி பின்னாடி இந்தியாவோட அந்த தேசிய கொடியில சக்கரம் இருக்கிற மாதிரி டிசைன் பண்ணிருப்பாங்க, நல்லா இருக்கும். அது வந்து உருவாக்குனவர் வந்து பிரசந்த் மிஸ்ரா. என்ன சார் இதெல்லாம் கேட்பாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து பாத்தீங்கன்னா கேட்பாங்களா அப்படின்னா ஸ்கூல் புக்ல இருக்கு, கேட்க கேட்க மாட்டாங்கன்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. ஓகே, அடுத்த தலைமையிடம் வந்து பாத்தீங்கன்னா புதுடெல்லி. இவருடைய தலைமையிடம் வந்து நமக்கு வந்து புதுடெல்லியில இருக்கும். ஸோ நோக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யாருடைய செல்வத்துக்கும் பேராசைப்பட வேண்டாம். ஓகேவா? யாருடைய செல்வத்துக்கும் பேராசைப்பட வேண்டாம், முக்கியமானது பாத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ முக்கியமானது என்னது? அமைச்சர்கள், மத்திய மாநில மத்திய மாநில துறை செயலாளர்கள் மீது வந்து தொடர்பான விசாரணைகளை வந்து மேற்கொள்றதுக்காக. ஓகே, லோக் ஆயுக்தா அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து எங்கன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் இது வந்து மாநிலத்துல அமைக்கப்பட்டிருக்கும். ஓகேவா?
மத்தியில வந்து லோக்பால், மாநில அளவில் வந்து லோக் ஆயுக்தா வந்து நிறுவப்பட்டு இருக்கும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மகாராஷ்டிராவுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல வந்து அமைச்சிருக்காங்க. ஓகேவா? தமிழ்நாடு லோக் ஆயுக்தா சட்டம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கொண்டு வந்திருப்பாங்க. குரல் வாக்கெடுப்பு மூலம். இது வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, ரீசனா நடந்தது, நம்ம சிஎம் எடப்பாடி பழனிசாமி இருக்கும்போது நடந்திருக்கும். ஓகேவா? ஸோ தமிழ்நாடு லோக்சபா லோக் ஆயுக்தா சட்டம் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேவா? ஸோ லோக் ஆயுக்தா வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வந்து மாறும். யார் நியமிப்பாங்க பாத்தீங்கன்னா அந்தந்த மாநில ஆளுநரால வந்து நியமிக்கப்படுவாங்க. ஓகேவா? ஸோ நீதியரசர்கள் யாராவது ஒருத்தராக நியமிப்பாங்க. பதவிக்காலம் அஞ்சு ஆண்டுகள் இல்லைன்னா அறுபத்தைந்து வயதுகள். சிறப்பு தகுதிகள் தகுதிகள் எதுவுமே இல்லை, அவங்க பார்த்து இது பண்றதுதான். ஓகேவா? ஸோ இங்க பாருங்க, லோக்பால் லோக் ஆயுக்தா சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல கொண்டு வராங்க. மத்தியில லோக்பால், மாநிலத்துல லோக் ஆயுக்தா. ஒரே சீரான கண்காணிப்பு மற்றும் தேசத்திற்கு எதிரான ஊழல் எதிர்ப்பு மத்தியிலும் மாநிலங்களிலும் வழங்குகிறது. ஓகேவா? மத்தியில மாநிலத்திலும் லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா சட்டம் வந்து வழங்குது. லோக்பால் வந்து மத்தியில, லோக் ஆயுக்தா வந்து மாநிலத்துல. ஓகேவா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா லோக் ஆயுக்தா அமைப்புல தலைவர்கள் எட்டு நபர்கள் இருப்பாங்க. ஐம்பது சதவீதம் நீதி உறுப்பினராக்கணும், மீதி ஐம்பது சதவீதம் வந்து எஸ்சி, எஸ்டி, ஓபிசி மற்றும் பெண்கள் மிக்ஸ் ஆகிருக்கணும். ஓகேவா? ஸோ ரொம்ப முக்கியமானது, இதை பார்த்துக்கோங்க. அது நாலு பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது பேர் மொத்தம். ஸோ அதான் பாதிக்கு பாதி. ஸோ பாதி பேர் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து நீதித்துறையில உள்ளவங்களா இருக்கணும். மீதி பாதி பேர் வந்து பாத்தீங்கன்னா ஸோ கிட்டத்தட்ட நாலு பேர் தான், ஒவ்வொரு இதுல இருந்தும் ஒவ்வொன்று இருப்பாங்க. எஸ்சி ஒன்று, எஸ்டி ஒன்று, ஓபிசி ஒன்று, பெண்கள் ஒன்று இருப்பாங்க. ஓகேவா? யார் தேர்ந்தெடுப்பாங்க இவங்களை அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரதமர், மக்களவை சபாநாயகர், உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, இல்ல அவரால் நியமிக்கப்பட்ட ஒரு நீதிபதி. ஸோ இவங்க தான் இவங்களை வந்து தேர்ந்தெடுப்பாங்க. ஏன் இவங்க வராங்க அப்படின்னு இந்த உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி உள்ள வர வர்றதுக்கான காரணம் வந்து மெயினா நமக்கு அங்க வந்து யார் இருக்கணும், நீதித்துறை உறுப்பினர்கள் இருக்கணும் இல்லையா? ஸோ அப்போ வந்து அவருடைய கையில விட்டுறாங்க. ஓகேவா?